Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேல் வந்தடைந்தார் டொனால்ட் ட்ரம்ப். இன்று எகிப்தில் வரலாற்று சமாதான ஒப்பந்தம் கையெழுத்து. காசாவில் உள்நாட்டு போர் சூழல், ஹமாஸ் துக்முக்ஷ் ஆயுத குழு மோதலில் 27 பேர் பலி. Afghanistan Pakistan எல்லையில் கடுமையான பதற்றம், Taliban பதிலடி தாக்குதல், சவுதி எச்சரிக்கை. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் வெற்றிகரமாக அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்று இஸ்ரேல் நாட்டுக்கு வருகை தந்தார். இஸ்ரேலின் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தில் அவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேரில் சென்று வரவேற்றார். ட்ரம்ப் ஹமாஸ் விடுதலை செய்த கைதிகளின் குடும்பத்தினரையும் இஸ்ரேல் அரசாங்கத்தினரையும் சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இஸ்ரேல் வருகையை முன்னிட்டு செய்தியாளர்களிடம் பேசிய டொனால்டு ட்ரம்ப், யூதர்கள், முஸ்லிம்கள் மற்றும் அரபு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். இது ஒரு புதிய துவக்கம் என குறிப்பிட்டார். இஸ்ரேல் பயணத்திற்கு பிறகு எகிப்து செல்கின்றேன். அங்கு உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடுகள், பணக்கார நாடுகள் மற்றும் முக்கிய அரபு நாடுகளை சந்திக்க உள்ளேன். அவர்கள் அனைவரும் இந்த அமைதி ஒப்பந்தத்தில் பங்கு பெற உள்ளனர். டொனால்டு ட்ரம்ப் இன்று காலை டெல் அவிவ் நகருக்கு சென்றடைந்து அங்கு பணிய கைதிகளின் குடும்பத்தினரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசினார். இது என் அரசியல் வாழ்க்கையின் மிக உணர்ச்சிமிக்க தருணங்களில் ஒன்று என்று அவர் தெரிவித்தார். இதனையடுத்து ட்ரம்ப் இஸ்ரேல் மக்களிடம் உரையாற்றுகிறார். இஸ்ரேல் பயணத்தை தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் இன்று மதியம் எகிப்து நாட்டின் ஷார்ம் எல் ஷேக் நகருக்கு புறப்படுகிறார். அங்கு நடைபெறும் காசா அமைதி உச்சி மாநாட்டில் இஸ்ரேல், ஹமாஸ் மற்றும் பல அரபு நாடுகள் பங்கேற்கின்றன. அந்த மாநாட்டில் 21 அம்சங்களை கொண்டு அமைதி ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்கள் ஹமாஸ் ஆயுதங்களை கட்டுப்படுத்துதல், போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனிதாபிமான உதவி, காசா மீள்கட்டமைப்பு திட்டம், போர் நிறுத்தத்தை நீடிக்கும் சர்வதேச கண்காணிப்பு குழு அமைத்தல். இந்த ஒப்பந்தத்தை எகிப்து அதிபர் Abdel Fattah el Sisi, Saudi Arabia, Jordan, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் உள்ளிட்ட நாடுகள் ஆதரிக்கின்றன. இந்த ஒப்பந்தம் மத்திய கிழக்கில் நீடித்து அமைதிக்கான வரலாற்று திருப்பமாக இருக்கும் என்று பாராட்டியுள்ளன. காசா பகுதியில் நீண்ட காலமாக நீடித்த போர் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கை மக்களிடையே உருவாகியுள்ளது. இது அமைதிக்கான ஒரு புதிய தொடக்கம் என்று பல சர்வதேச அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதலை நிறுத்தி காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்தும் நோக்கில் டொனால்டு ட்ரம்ப் தொடங்கிய தூதரக முயற்சி மத்திய கிழக்கில் ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கு துவக்கமாக பார்க்கப்படுகிறது. காசா நகரில் ஹமாஸ் பாதுகாப்பு படைகளுக்கும் துக்முஷ் குடும்பத்தை சேர்ந்து ஆயுத குழுவினருக்கும் இடையே கடுமையான மோதல்கள் வெடித்து குறைந்தது 27 பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவம் காசாவிலிருந்து வெளியேறிய பின்னர் ஏற்பட்டு மிகப்பெரிய உள்நாட்டு மோதலாக இது பார்க்கப்படுகிறது. சாட்சிகள் தெரிவித்ததன்படி முகமூடி அணிந்து ஹமாஸ் போராளிகள் ஜோர்டானிய மருத்துவமனைக்கு அருகே துஸ்முஷ் ஆயுத குழுவினருடன் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள உள்துறை அமைச்சகம் தெரிவித்ததாவது, பாதுகாப்பு படைகள் சட்டம் மற்றும் ஒழுங்கை மீட்டெடுக்க முயன்றபோது துக்முஷ் குழுவினர் கடுமையான எதிர்ப்பு காட்டினர் என்று கூறியுள்ளது. மருத்துவ வட்டாரங்களின் தகவல்படி மோதல்களில் துக்முஷ் குழுவின் 19 உறுப்பினர்கள் மற்றும் ஹமாஸ் சார்பில் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தெற்கு காசா நகரில் உள்ள டெல் எல் ஹவா பகுதியில் சுமார் 300 ஹமாஸ் வீரர்கள் துக்முஷ் குழுவினர் கைப்பற்றியிருந்த குடியிருப்பு கட்டடத்தை சுற்றி வளைத்த போது துப்பாக்கிச்சூடு வெடித்தது. துப்பாக்கிச் சூட்டால் அப்பகுதியில் பல குடும்பங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இஸ்ரேலிய தாக்குதல்களிலிருந்து அல்ல, இந்த முறை நாங்கள் நம்முடைய சொந்த மக்களிடமிருந்து தப்பிக்கின்றோம் என்று ஒருவரை சேர்ந்த குடியிருப்பாளர் தெரிவித்தார். காசாவில் சக்தி வாய்ந்த குடும்பங்களில் ஒன்றாக கருதப்படும் துக்முஷ் குடும்பம் நீண்ட காலமாக ஹமாசுடன் பதற்றமான உறவை கொண்டுள்ளது. கடந்த காலங்களில் இருதரப்பினரும் பலமுறை மோதியுள்ளனர். மோதலுக்கான காரணத்தை பற்றி இருதரப்பும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுகின்றனர். ஹமாஸ் கூறுவதாவது, துக்முஷ் போராளிகள் தங்களது இரு உறுப்பினர்களையும் கொன்றதாகவும் அதுவே மோதலை தூண்டியதாகவும் தெரிவித்துள்ளது. அதே சமயம் துக்முஷ் தரப்பினர் இஸ்ரேல் தாக்குதலால் வீடுகள் அழிந்ததால் ஜோர்டானிய மருத்துவமனையில் தஞ்சம் அடைந்திருந்த போது ஹமாஸ் அந்த கட்டடத்தை கைப்பற்ற முயன்றதாக குற்றம் சாட்டினர். உள்ளூர் வட்டாரங்கள் கூறுவதாவது, சமீபத்திய இஸ்ரேல் தாக்குதலுக்கு பிறகு கட்டுப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்த ஹமாஸ் தனது பாதுகாப்பு படையினரை பெருமளவில் திரும்ப அழைத்துள்ளதாகவும் தற்போது பல பகுதிகளில் ஹமாஸ் ஆயுத படைகள் முகாமிட்டுள்ளன என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. Afghanistan எல்லைப் பகுதியில் Pakistan நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பிறகு Taliban பாதுகாப்பு அமைச்சகம் தங்களது ராணுவ படைகள் சனிக்கிழமை இரவு பதிலடி தாக்குதல் நடத்தியதாக அறிவித்துள்ளது. Pakistan மீண்டும் Afghanistan வானிலையில் அத்துமீறினால் உறுதியான பதிலடி வழங்கப்படும் என Taliban எச்சரித்துள்ளது. Pakistan எல்லையில் நடந்த தாக்குதலை தனது பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கடுமையாக கண்டித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே சமயம் Pakistan தரப்பும் ஞாயிற்றுக்கிழமை பெரிய பதிலடி தாக்குதல் நடத்தியதாக அறிவித்துள்ளது. இரு நாடுகளின் பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் தெரிவித்ததாவது, எல்லையில் பல இடங்களில் கடுமையான மோதல்கள் நடந்துள்ளன. நிபுணர்கள் எச்சரிப்பதாவது, இந்த சம்பவங்கள் தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதியின்மையும் ஸ்திரத்தன்மையும் அதிகரிக்க செய்யும் அபாயம் உள்ளது. மோதல் பெரிய அளவுக்கு மாறுவதற்கு முன் செல்வாக்கு மிக்க நாடுகள் Pakistan உக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சமீபத்தில் Pakistan உடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள சவுதி அரேபியா இந்த பதற்றம் குறித்து தீவிர கவலை தெரிவித்துள்ளது. இருதரப்பினரும் நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என சவுதி வெளியுறவு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளில் ஏதேனும் ஒன்று தாக்கப்பட்டால் அது இரண்டாவதின் மீதும் தாக்குதலாக கருதப்படும். எனினும் நிபுணர்கள் இதை பொருளாதார நலன் சார்ந்து பாதுகாப்பு ஒப்பந்தம் என விளக்குகின்றனர். நிபுணர்கள் கூறுவதாவது, தீவிரவாதத்தை ஒடுக்க Taliban உக்கு அழுத்தம் கொடுக்கவே Pakistan இந்த வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஆனால் இது Pakistan உக்கு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலால் Taliban படைகளும் பொதுமக்களும் Pakistan மீதான கோபத்துடன் நிறைந்துள்ளனர். இது ஆப்கானிய Taliban உக்கும் Pakistan Taliban உக்கும் இடையேயான ஒற்றுமையை மேலும் வலுப்படுத்தலாம் என்று அவர் கூறினார். Afghanistan மற்றும் Pakistan உக்கு இடையேயான தூரந்த் கோடு தொடர்பான பழைய பிரச்சினை மீண்டும் எழுந்துள்ளது.
பிரிட்டிஷ் ஆட்சியின் போது வரையப்பட்ட இந்த எல்லையை Afghanistan இன்னும் அங்கீகரிக்கவில்லை. காபூலை ஆண்ட எந்த அரசாங்கமும் இதை ஏற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் நிகழ்ந்தது Taliban வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தக்கி தனது இந்தியா பயணத்தை தொடங்கிய நாளில்தான். இதை பலர் Pakistan இன் அரசியல் செய்தியாகவே பார்க்கின்றனர். இந்தியாவின் முன்னாள் தூதர் வீணா சிக்ரி கூறியதாவது: Pakistan காபூல் மீது தாக்குதல் நடத்தியது தவறு. இது Taliban வெளியுறவு அமைச்சரின் இந்திய பயணத்தை பற்றிய Pakistan இன் அதிருப்தியை வெளிப்படுத்துகிறது என தெரிவித்தார். அதேவேளை Pakistan இன் இந்த நடவடிக்கை இந்தியாவிற்கு ராஜதந்திர பரிசு என சில நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இதனால் Pakistan ஒரே நேரத்தில் இரண்டு முனைகளில் இந்தியா மற்றும் Afghanistan அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளது. முன்னாள் அமெரிக்க தூதர் சல்மே கலீல் சாத் கூறியதாவது: இந்த மோதல்கள் பிராந்திய ஸ்திரத்தன்மையை ஆழப்படுத்தும் அபாயம் உண்டு. பெரிய மோதலை தடுக்க Pakistan உக்கு சர்வதேச அழுத்தம் தேவை. தெற்காசிய ஆய்வாளர் மைக்கேல் கூகல்மேன் இதை மிகவும் சிக்கலான மற்றும் ஆபத்தான நிலைமை என விவரித்துள்ளார். Afghanistan Pakistan எல்லையில் உருவாகியுள்ள இந்த மோதல்கள் பிராந்திய அமைதிக்கு புதிய அச்சுறுத்தலாகிவிட்டன. இந்தியா, சவுதி அரேபியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அடுத்ததாக எவ்வாறு பதிலளிக்கின்றன என்பதை கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சமாக உள்ளது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.